அர்ஜென்டினா கால்பந்து அணி அடுத்த ஆண்டு கேரளாவில் நடைபெறும் சர்வதேச போட்டியில் விளையாடுகிறது என்றும் இதில் நட்சத்திர வீரர் மெஸ்ஸியும் பங்கேற்பார் என கேரள விளையாட்டுத்துறை அமைச்சர் தெரிவித்துள்ளார். சர்வதேச கால்பந்து தரவரிசையில் தென் அமெரிக்காவைச் சேர்ந்த அர்ஜென்டினா அணி முதலிடத்தில் உள்ளது. அந்த அணியின் கேப்டன் லியோனல் மெஸ்ஸிக்கு உலகம் முழுவதும் ரசிகர்கள் உள்ளனர். இந்த நிலையில் அடுத்த ஆண்டில் அர்ஜென்டினா கால்பந்து அணி கேரளாவில் நட்பு ரீதியான சர்வதேச போட்டியில் விளையாட இருப்பதாகவும் அந்த அணியில் மெஸ்ஸியும் இடம்பெறுவார் என்று கேரள விளையாட்டுத்துறை அமைச்சர் அப்துல் ரஹிமான் கூறியுள்ளார். இந்த போட்டியை கேரள மாநில அரசு பொறுப்பேற்று நடத்தும் என்று அவர் தெரிவித்துள்ளார். அர்ஜென்டினாவை எதிர்த்து விளையாட உள்ள அணி எது என்பது குறித்தும் எங்கு போட்டியை நடத்துவது என்பது குறித்தும் விரைவில் அறிவிப்பு வெளியிடப்படும் என்றும் அப்துல் ரஹிமான் தெரிவித்துள்ளார். மெஸ்ஸி கடைசியாக இரண்டாயிரத்து பதினொன்றாம் ஆண்டு கொல்கத்தாவில் நடைபெற்ற போட்டியில் வெனிசுலாவை எதிர்த்து விளையாடினார். அந்த போட்டி கோலின்றி டிராவில் முடிவடைந்தது. பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் மெஸ்ஸி இந்தியாவில் விளையாட உள்ளதை ரசிகர்கள் ஆவலுடன் எதிர்நோக்கியுள்ளனர். ஓசூரில் நீதிமன்ற வளாகத்தில் வழக்கறிஞர் அரிவாளால் வெட்டப்பட்ட அதிர்ச்சி காட்சிகளே இவை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரைச் சேர்ந்த வழக்கறிஞர் கண்ணன் என்பவருக்கும் பயிற்சி வழக்கறிஞரான ஆனந்தன் என்பவருக்கும் முன்விரோதம் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் ஓசூர் நீதிமன்றத்திற்கு கண்ணன் வந்தபோது நீதிமன்றத்திற்குள் இருந்த அரிவாளுடன் வெளியே வந்த ஆனந்தன் கண்ணனை சரமாரியாக வெட்டினார். இதில் வழக்கறிஞர் கண்ணனுக்கு கழுத்து, தோள் உள்ளிட்ட இடங்களில் பலத்த காயம் ஏற்பட்டதால் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். கொலைவெறி தாக்குதல் நடத்திய ஆனந்தன் நீதிமன்றத்தில் சரணடைந்தார். இந்த சம்பவத்தை கண்டித்து ஓசூர் நீதிமன்ற வளாகத்தில் வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். வழக்கறிஞர் அரிவாளால் வெட்டப்பட்ட சம்பவத்திற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, அமமுக பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன், தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை ஆகியோர் கண்டனம் தெரிவித்துள்ளனர்.
மகாராஷ்டிரா மாநிலத்திற்கான தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள் வெளியாகியுள்ளன. அதன்படி பல்வேறு கருத்து கணிப்புகளின் தொகுப்புகளை C N N news eighteen வெளியிட்டது. அதன்படி பாஜக கூட்டணி நூற்று ஐம்பத்து நான்கு இடங்களை கைப்பற்றும் என்றும், காங்கிரஸ் கூட்டணி நூற்று இருபத்தெட்டு இடங்களை கைப்பற்றும் எனவும், இதர கட்சிகள் ஆறு இடங்களை கைப்பற்றலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏபிபி மேட்ரிஸ் வெளியிட்ட கருத்து கணிப்பில் பாஜக கூட்டணி நூற்று ஐம்பது நூற்று எழுபது இடங்களையும், காங்கிரஸ் கூட்டணி நூற்று பத்திலிருந்து நூற்று முப்பது இடங்களையும், மற்ற கட்சிகள் எட்டிலிருந்து பத்து இடங்களை பிடிக்கும் என்றும் குறிப்பிட்டுள்ளது. பீப்புள் பல்ஸ் வெளியிட்ட கருத்து கணிப்பில் பாஜக கூட்டணி நூற்று எழுபத்தைந்திலிருந்து நூற்று தொன்னூற்று ஐந்து இடங்களிலும், காங்கிரஸ் கூட்டணி எண்பத்தைந்து முதல் நூற்று பன்னிரண்டு இடங்களிலும், மற்ற கட்சிகள் ஏழிலிருந்து பன்னிரண்டு இடங்களிலும் வெல்ல வாய்ப்புள்ளதாக கூறப்பட்டுள்ளது.
பிமாக் வெளியிட்ட கருத்து கணிப்பிலும் பாஜக கூட்டணியே ஆட்சியை கைப்பற்றும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. சாணக்கியாவின் கருத்து கணிப்பில் பாஜக கூட்டணிக்கு நூற்று ஐம்பது முதல் நூற்று அறுபது இடங்களும், காங்கிரஸ் கூட்டணிக்கு நூற்று முப்பது முதல் நூற்று முப்பத்தெட்டு இடங்களும், இதர கட்சிகள் ஆறிலிருந்து எட்டு வரையிலும் வெல்ல வாய்ப்புள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. ஜார்க்கண்ட் சட்டமன்ற தேர்தலிலும் பாஜக ஆட்சியை பிடிக்கும் என கருத்து கணிப்பு முடிவுகள் தெரிவிக்கின்றன. பீப்புள் பல்ஸ் கருத்து கணிப்பில் பாஜகவுக்கு நாற்பத்தி நான்கு முதல் ஐம்பத்து மூன்று இடங்களும், காங்கிரஸ் கூட்டணிக்கு இருபத்தைந்து முதல் முப்பத்தேழு இடங்களும், பிற கட்சிகளுக்கு ஐந்து முதல் ஒன்பது இடங்களும் கிடைக்கும் என கணிக்கப்பட்டுள்ளது.
திருவாரூரில் தொடர்ந்து பெய்த கனமழையால் இரண்டாயிரத்து முன்னூறு ஏக்கர் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்தன. திருவாரூர் மாவட்டத்தில் நெம்மேலி, அதம்பார், வடகுடி, கம்மங்குடி, நரிக்குடி உள்ளிட்ட பகுதிகளில் பெய்த கனமழையால் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி காட்சியளிக்கின்றன.
விவசாயம் பண்ணோம், விதை தெரியல, நட்டு எல்லாம் தண்ணியில் முழுகி போய் அஞ்சு நாளாக மழையில் ஒன்றுமே தெரியல, எல்லாம் நஷ்டம் ஆகிட்டு. வயலை பார்த்தா குளம் போல் குளம் மாரி நிற்கிதுங்க.
நாகை மாவட்டத்தில் தொடர்ச்சியாக பெய்து வரும் கனமழையால் விவசாய பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளன. தேவூரில் மழையில் நனைந்தபடியே பெண்கள் நடவு பணியில் ஈடுபட்டனர். காரைக்காலில் தொடர்ந்து ஏழு மணி நேரம் பெய்த மழையால் சாலைகளில் ஆறு போல் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. காரைக்கால் மேடு, கிளிஞ்சல் மேடு, மண்டபத்தூர் உள்ளிட்ட பகுதியை சேர்ந்த மீனவர்கள் கடலுக்கு செல்லவில்லை.
தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரில் தொடர்ந்து கனமழை பெய்ததால் சாலையில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியது. சுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்கு செல்லும் வழிகளில் மழைநீர் தேங்கி நின்றது. இதனால் பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகினர். இதேபோன்று தூத்துக்குடி அரசு மருத்துவமனையிலும் மழைநீர் தேங்கியதால் நோயாளிகள் பாதிக்கப்பட்டனர். திருநெல்வேலி மாவட்டத்திலும் பரவலாக பெய்த கனமழையால் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கியது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி சுற்றுவட்டார பகுதிகளான தென்பாதி, ரயிலடி, கீழ தென்பாதி, ஈசனானிய தெரு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்தது.
தஞ்சை மாவட்டம் சேதுபாவசத்திரம் அருகே உள்ள மல்லிப்பட்டினம் அரசு பள்ளியில் ஆசிரியை கொலை செய்யப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மல்லிப்பட்டினம் அரசு மேல்நிலைப் பள்ளியில் ரமணி என்பவர் தற்காலிக ஆசிரியராக பணியாற்றி வந்தார்.
ஆறு முதல் ஒன்பதாம் வகுப்பு மாணவர்களுக்கு தமிழ் பாடம் எடுக்கும் அவர் காலை பத்து பத்து மணிக்கு பாடவேலை இல்லாததால் ஓய்வில் இருந்துள்ளார். அப்போது அங்கு வந்த சின்னமனையைச் சேர்ந்த மதன் என்பவருடன் ஓய்வறையில் வறண்டாவில் நின்றபடி பேசியுள்ளார். திடீரென்று ரமணியின் கழுத்து மற்றும் வயிற்றுப் பகுதியில் மதன் கத்தியால் குத்தியதாக கூறப்படுகிறது. அதில் ரமணி அலறி துடித்த நிலையில் மதன் தப்பியோட முயற்சி செய்துள்ளார். அப்போது அங்கிருந்த ஆசிரியர்கள் மதனை விரட்டி பிடித்து காவலர்களிடம் ஒப்படைத்தனர். படுகாயமடைந்த ரமணி பட்டுக்கோட்டை அரசு மருத்துவமனைக்கு மேல் சிகிச்சைக்கு கொண்டு செல்லும் வழியில் உயிரிழந்தார். தஞ்சையில் ஆசிரியை கொலை வழக்கு விசாரணையில் அதிர வைக்கும் பின்னணி தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன்படி தஞ்சை சின்னமனை பகுதியில் ரமணியும் மதனும் ஒரே தெருவில் வசித்து வந்துள்ளனர். மதனும் ரமணியும் கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக காதலித்து வந்ததாக கூறப்படுகிறது. கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பு மதன்குமாரின் பெற்றோர் ரமணியின் வீட்டிற்கு சென்று திருமணத்திற்கு பெண் கேட்டுள்ளனர். ஆனால் ரமணியை மதனுக்கு மணமுடித்து தர அவரது பெற்றோர் மறுத்துவிட்டனர். அதனால் மதன் உடனான காதலை ரமணி கைவிட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் ஆத்திரமடைந்த மதன் பள்ளிக்கு கத்தியுடன் சென்று ரமணியை குத்திக் கொன்றதாக முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. இதனிடையே மல்லிப்பட்டினம் அரசு பள்ளியில் தஞ்சை சரக டிஐஜி ஆய்வு மேற்கொண்டார். ஏற்கனவே தெரிந்த நபர் என்பதால் யாரையும் கேட்காமல் நேராக ஓய்வறைக்கு சென்று மதன் ஆசிரியை கொன்றதாகவும் விளக்கம் அளித்தார்.
ரீசன் பார்த்தீங்கன்னா, ரீசன் இப்போ ம- முதல் விசாரணை என்ன வந்திருக்கு, நமக்கு ரெண்டு பேரும் ஒரே ஊர் சேர்ந்தவர், தெரிஞ்சவர் போல இருக்காங்க. ஸோ ஏதோ தெரிஞ்சவர் போல இருக்காங்க, ஏதோ கருத்து வேறுபாடாக இருக்கு. அதுதான் இப்போ முதல் கட்டில் நமக்கு தெரிய வந்திருக்கு.
மதன் பள்ளிக்கு வந்தபோது காவலாளி இல்லை எனவும் ஜியாவுல் ஹக் தெரிவித்துள்ளார்.
தஞ்சையில் கொலை செய்யப்பட்ட ஆசிரியையின் குடும்பத்திற்கு ஆறுதல் கூறியுள்ள முதல்வர் மு க ஸ்டாலின் ஐந்து லட்சம் ரூபாய் நிதியுதவியும் அறிவித்துள்ளார். காதலை கைவிட்டதால் மதன் என்பவரால் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்ட அரசு பள்ளி ஆசிரியை ரமணியின் உடல் பிரேத பரிசோதனைக்கு பின் பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டது. அவரது உடலுக்கு பள்ளிக்கல்வி அமைச்சர் அன்பில் மகேஷ் மற்றும் உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் ஆகியோர் நேரில் அஞ்சலி செலுத்தினர்.
நான் பெத்த மவளுக்கு, நான் பெத்த மவளுக்கு, நான் பெத்த மவளே, உனக்கு என்னடி பண்ணுச்சு, என்னடி பண்ணுச்சு? நான் பெத்த தங்கமே, நான் பெத்த மயிலே, நான் பெத்த மயிலே, நான் பெத்த மயிலே, நான் என்னடி பண்ணேன்? அதுக்கு பேச பிரச்சனை இல்லை, அழுவ பிரச்சனை இல்லை.
தொடர்ந்து பேசிய அமைச்சர் அன்பில் மகேஷ் மல்லிப்பட்டினம் அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு இந்த வாரம் முழுவதும் விடுமுறை விடப்பட்டுள்ளதாக கூறினார்.
இப்போ வந்து சில அமைப்பை சார்ந்தவங்களாம் சில கோரிக்கைகள்லாம் வச்சுருக்காங்க. குறிப்பாக ஒரு சிசிடிவி கேமரா வந்து நீங்கள் வந்து என்ட்ரன்ஸில் வைங்கன்னு சொல்லியிருக்காங்க. மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்டையும் சொல்லியிருக்கேன். உடனடியாக அதற்கான ஏற்பாடுகள் வழங்கப்படும்.
இந்நிலையில் பள்ளி ஆசிரியை ரமணி கொலை செய்யப்பட்ட சம்பவம் மிருகத்தனமானது என்று குறிப்பிட்டுள்ள முதல்வர் ஸ்டாலின் ரமணியின் குடும்பத்தினருக்கு ஐந்து லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கவும் உத்தரவிட்டுள்ளார்.
ராமநாதபுரம் மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் கொட்டி தீர்த்த கனமழையால் சாலைகளில் வெள்ளம் பெருக்கெடுத்தது.
வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்த நிலையில் சாலையில் வெள்ளக்காடாக காட்சியளிக்கக்கூடிய நிலை ஏற்பட்டுள்ளது.
இப்படி இருந்தா எப்படி மக்களுடைய வாழ்வாதாரம்? வீடு வரைக்கும் தண்ணி வந்துருச்சு. தயவு செய்து பஞ்சாயத்து போர்ட்ல இருந்து எங்களுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணுங்க.
ராமநாதபுரம் மாவட்டம் பாம்பன், மண்டபம், தனுஷ்கோடி, ராமேஸ்வரம், சம்பை உள்ளிட்ட இடங்களில் கனமழை பெய்தது. பாம்பனில் நூற்றி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு மழை பொழிவு பதிவானது. ராமநாதபுரம் அருகே உடைச்சியார் வலசை கிராமத்தில் கொட்டு மழையில் ஸ்ரீ சக்தி மாரியம்மன் ஆலயத்தின் குடமுழுக்கு விழா நடைபெற்றது.
நடவடிக்கை எடுக்கட்டும் தயவு செய்து. எங்களுடைய நாலுபண மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுது ரொம்ப. மக்கள்.
மேலும் செய்திகளை பார்க்கலாம் சிறிய இடைவேளைக்கு பிறகு.